மித்ராவின் ரங்கோலி கனவுகள் அத்தியாயம் 22. விழி நிறைந்த நீரோடு நின்றிருந்தாள் உமையாள். அவளுக்கு அவள் மீதே கோபமாக வந்தது. ஆதியை காயப்படுத்தி விட்டேனே, நான் கூறியதை அவன் எந்த மாதிரி புரிந்து கொண்டானோ? அமைதியாக அந்த நகையை வாங்கியிருக்க வேண்டுமா? என்னால் தான் இயலாதே. கடந்த வருடம் வாங்கியது என்றால் நந்தினியின் நகைதானே, அதை ஏன் இவன் எனக்கு தர வேண்டும்? அனைத்தும் முடிந்த பின் குழப்பமும் தவிப்புமாக துடித்தாள். அவனை வாட வைத்ததற்கு இவள் வருந்தினாள். அலைபேசியில் அழைக்க இவள் அழைப்புகள் அனைத்துமே ஆதியால் நிராகரிக்கப்பட செயலற்று நின்றாள். நிலாசினி விழித்துவிட குழந்தையை கவனிப்பது என அவளது பணிகள் வரிசை கட்டி நின்று அவளை இழுத்து கொண்டது. நேரம் நள்ளிரவை தொட்டுவிட்ட போதும் ஆதி இன்னும் வீடு வந்திருக்கவில்லை. மாமாவிடம் கூற மனம் துடித்தாலும் இதை கொண்டே மாமியார் புவனாவிற்கும் அவருக்கும் இடையில் எதுவும் வாக்குவாதங்கள் வந்துவிடுமோ என்ற எண்ணத்திலே அடங்கி போனாள். குழந்தையை உறங்க வைத்து உறக்கமே இன்றி படுத்திருந்தாள் உமையாள். மெல்லியதாக அரை கதவு திறக்கும் ஓசையும் அதைத் தொடர்ந்து நெருங்கி வரும் ஆதியின் காலடி ஓசையும் உணர்ந்தாள் உமையாள். நிதானமாக வந்திருக்கிறானோ இல்லையோ, இப்போது எதையும் பேசி அவனை கஷ்டப்படுத்திவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருந்தவள் விழிகளை மூடிக்கொண்டாள். ஒரு நொடி இவள் படுக்கைக்கு அருகே நின்று விழிமூடியிருக்கும் மனைவி மகள் இருவரையும் பார்த்தான் ஆதி. அதன் பிறகு வெகு நேரமாக எந்த ஒரு அருவமும் இல்லை. அவன் படுக்கைக்கு வரவில்லை என்பதும் உரைக்க மெல்ல கண் திறந்தாள் உமையாள். விழிகளை சுழற்ற எதிரே சுவரில் சரிந்தபடி தரையில் அமர்ந்திருந்தான். ஒரு காலை நீட்டி மற்றொரு காலை மடக்கி அதில் கை வைத்து அதன் மீது தலை சாய்த்தபடி அமர்ந்திருந்தான். இடிந்து போய் அமர்ந்திருந்தவனை பார்க்க தாளாது எழுந்த உமையாள் ஓசை எழுப்பாமல் அருகே சென்று தரையில் அமர்ந்தாள். ஆதி நிமிர்ந்து பார்க்க அந்த மெல்லிய நீல ஒளியில் அவன் விழிப்பார்வை இவளை சுட்டன. சாப்பிட்டீங்களா? மெல்லிய குரலில் இவன் கரத்தை பற்றியபடி வினவ அவள் அலாதி அன்பில் மூச்சடைத்து திக்குமுக்காடி போனான். அந்த அன்பின் அழுத்தம் தாங்காது ஏண்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கோபமாக கேட்டபடி வெடுக்கென உமையாளின் கரங்களை தட்டியும் விட்டு கதறினான். உள்ளுக்குள்ளே சொல்லில் வடிக்க முடியாத அளவிற்கு வேதனை. நான் என்ன செய்து விட்டேன் என எனக்காக இவ்வளவு பெரிய தியாகம் செய்துள்ளாள். ஆதிக்கு திருமணத்தின் போது பெரிதாக ஈடுபாடு இல்லை. ஆனாலும் வாழ்க்கை ஒரு நாளும் மாறும், மனம் ஒரு நாள் இவளையும் விரும்பும் என்ற நம்பிக்கை இருந்தது. அந்த எண்ணத்திலே நதிவழி செல்லும் இலையாக பயன்படுகிறான். ஆனால் உமையாள் இரண்டாம் தாரமாக தன்னை ஏற்க முடியாது என அறிந்தும் ஏன் இந்த வாழ்க்கைக்குள் வந்தாள்? அப்படி என்ன என் மீதும் என் மகள் மீதும் இவளுக்கு கரிசனம்?
தங்கள் மீது ஏன் இவளுக்கு இவ்வளவு பாசம்? நான் என்ன செய்திருக்கிறேன் இவளுக்கு? எந்த வகையிலும் குறைவும் இல்லாத இவளுக்கு ஏன் இந்த அவல வாழ்க்கை? ஆதியின் இதயமே தாங்காது வெடித்துவிடும் போல் விம்மி துடித்தது. அறிந்தும் அறியாமலும் இவள் வாழ்க்கை இப்படி ஆக்கி வைத்த குற்றத்திற்கு அவனாலே அவனை மன்னிக்க முடியவில்லை. கொலை குற்றம் செய்தது போன்றி வருந்தினான். ஒரே நாளில் மொத்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அடியோடு தொலைத்து விட்டான். தவறே செய்யாத போதும் குற்ற உணர்வை தோற்றுவித்தவளின் மீது கோபம் ஆற்றாமையும் வெடித்து வந்தது. ஏன் என்னை கல்யாணம் செய்தா சொல்லு ஊமையா? வேதனையோடு வினவினான். ஆற்றாமை ஆத்திரமென கொட்டி காட்டிவிட்டு மீண்டும் மீண்டும் கேட்டான். இவள் பதில் வேண்டி கேட்கவில்லை. அவன் ஆற்றாமையில் புலம்புகிறான் என உமையாளுக்கு நன்கு புரிந்தது. நடுங்கும் கரங்களால் மெல்ல அவன் புஜத்தை பற்றி கொண்டவள் அமைதிப்படுத்த முயல, தொடாத விடு, உனக்குத்தான் என்னை பிடிக்காதுல்ல, உன்னாலதான் என்னை ஏத்துக்க முடியாதுல்ல, அப்புறம் ஏண்டி என்னை கட்டிக்கிட்ட? வெடுக்கென தட்டி விட்டான். உமையாளுக்கு வற்றிய கண்ணீர் மீண்டும் ஊற்றெடுத்தது. மாமா வந்து கேட்டாங்க, அதான். மெல்ல திருவாய் திறக்க ஆதி வெடித்தே விட்டான். அடிச்சேன்னு வையி, அம்புட்டு பல்லு கொட்டிடும். இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம், ஒழுங்கா உண்மையை சொல்லு. கையோங்கியவன் கட்டுப்படுத்தி கொண்டு மீண்டும் கேட்டான். அவ்வளவுதான். உடைந்து போன உமையாளின் விழிகளிலிருந்து முத்துச்சரமாக கண்ணீர் கொட்டி தீர்க்க கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, யாராவது உன்னை கட்டாயப்படுத்தினாங்களா? பொறுமையாக வருடும் குரலிலும் கேட்டு பார்த்தான். திருமணத்திற்கு முன்பே கேட்டு அறிந்து கொண்ட விஷயம்தான் மீண்டும் கேட்டான். பெண் மறுப்பாக தலையசைக்க, அப்புறம் ஏண்டி உன்னால முடியாதுன்னு தெரிஞ்சு என்னை கட்டிக்கிட்ட? மீண்டும் நரம்புகள் முறுக்கி புடைக்க கேட்டான். ஆரம்ப புள்ளியிலே சுற்றி வந்தான். உங்களுக்காகவும் நிலாவுக்காகவும் தான். மெல்ல மொழிய ஆதிக்கு சுருக்கென தைத்தது. எங்களுக்காக உன் மொத்த வாழ்க்கை இப்படி வீணடிப்பியா? அப்படி என்ன நாங்க உனக்கு முக்கியமா போயிட்டோம்? ஆதி குரல் கரகரக்க கேட்டான். நீங்க கஷ்டப்படும் போது நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? எதிர்கேள்வியில் தன்னையும் அறியாது உளறியவள் விம்மி அழுதாள். இவள் ஒற்றை கேள்வி திடகாத்திரமான ஆடவனையும் வேரோடு சாய்க்க சட்டனை இழுத்து அணைத்தான் நெஞ்சோடு இறுக்கமாக. மேலும் கொஞ்சம் அழுத்தி கேட்டிருந்தால் அத்தனை உண்மைகளையும் உளறியிருப்பாள்தான். ஆனால் அதற்குள்ளாகவே இவள் கண்ணீர் கலன்று கொண்டிருந்தவனை நமத்து போன பட்டாசாக மாற்றியிருந்தது. குடும்பம், நட்பு அனைவரும் ஆதியின் மீது பாசமாக இருப்பார்கள்தான். ஆனால் இவள் போல் யாரும் எதிர்பார்ப்பும் சுயநலமும் இல்லாத தூய அன்பை அள்ளி கொட்டியதில்லை. உள்ளம் கசிந்துருக கணவனின் சிவந்த விழிகளில் நீர் மணித்துளிகள் தேங்கி நின்றன. கையணைப்பில் வைத்து கொண்டே, நான் தொட்டா பிடிக்கலையா? உன்னால என்னைக்குமே என்னை ஏத்துக்க முடியாதா? வேதனையின் வீரியம் தாங்காது விழியோரம் நீர்க்கசிய கேட்டான்.
நீங்க ஏன் நந்தினியோட நகை எனக்கு தந்தீங்க? பதில் உரைக்காது கேள்வியோடு அவனிடமிருந்து விலகினாள். தலை தாழ்த்தி கொண்ட உமையாளால் அவன் முகம் பார்க்கவே முடியவில்லை. அது நந்தினியின் நகை அல்ல என வாய் வரை வந்த வார்த்தையை விளங்கி கொண்ட ஆதி, நீதானே ஒரு தடவை நந்தினி மாதிரி என்னையும் பிடிக்குமான்னு கேட்ட, ஏன் அப்படி கேட்ட என்க உமையால் வாயடைத்து போனாள். ஆதி பதில் கூற முடியாத கேள்விக்கு பதிலாக நகையை கொடுத்திருக்கிறான் என இவளுக்கு புத்தியில் உரைத்திய போதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வார்த்தை வராது கண்ணீர் மட்டுமே மேலும் ஆறாக பொங்கி வந்தது. மலர்முகம் தாங்கியவன் கண்களை தொட்டு கண்ணீரை அழுத்து துடைத்தபடி, என்னதான் பாவியாக்கிட்ட, அப்புறம் ஏன் நீ அழுகிற என்றான் சொல்லென்ன. சாட்டையாக விளாசிய வார்த்தைகளில் துடிதுடித்தவள், இப்படி சொல்லாதீங்க பிளீஸ் விம்மியபடி வேண்டினால். கல்யாண வாழ்க்கையில அடிப்படையே தாம்பத்தியம் தானே, அதை கூட என் மூலமா உன்னால ஏத்துக்க முடியாதுன்னா அப்புறம் என்ன மண்ணுக்கு இந்த கல்யாணம் உனக்கு? இந்த கல்யாணம் உனக்கு என்ன கொடுத்துருக்கு சொல்லு உண்மையா? இப்படி கேட்டால் என்னவென்று பதில் சொல்லுவாள்? அப்போது இவள்தான் ஒரு நொடி கூட சுயநலமாக தன்னை பற்றி யோசிக்கவில்லையே, தன்னை விடவும் மேலாக இவனை பற்றித்தானே யோசித்தாள். இவள் ஆவி அனைத்தும் ஆதிக்காகத்தானே துடிக்கிறது. ஆதி கேட்க கேட்க தாங்க முடியாதவள் அவன் முகம் ஏறெடுத்தும் பார்க்க முடியாது வெளிமூடி சுவரில் சரிந்து கொண்டு விம்மினாள். பார்ப்பதற்கு பாவமாக இருந்த போதும் ஆதியின் சினமும் சீற்றமும் துளியும் குறையவில்லை. நான் தான் அப்பவே சொன்னல, இந்த கல்யாணம் வேண்டாம் நிறுத்திடுன்னு. என் பேச்ச கேட்கலையே நீ, ஏன் என் கல்யாணம் பண்ண? மீண்டும் அனைத்து கோட்டையும் அழித்துவிட்டு முதலில் இருந்து வரைந்தான். ஆதி இவளுக்காக திருமணமே வேண்டாம் என்றான். உமையாலும் இவனுக்காகத்தான் போராடி திருமணம் செய்து கொண்டாள். இருவருமே அடுத்தவர்களுக்காக மட்டுமே யோசித்து இறுதியில் தங்களை காயப்படுத்தி ரணத்தில் கிடந்தனர். ஆதி மனம் அணையாத நெருப்பாக கனன்று கொண்டே இருந்தது. நீ தியாகியா மாதிரி என்னை பாவியாக்கிட்டேல, பெரும் குற்றம் என கேட்டான். விழி திறக்காது சுவரில் சரிந்திருந்தவளின் தலை மறுப்பாக அசைந்த போதும் ஆதி அமைதியடையவில்லை. இவள் உள்ளம் திறந்து உரைக்காது ஆதிக்கு அமைதி கிட்டாது என்பதை இவள் உணரவில்லையோ என்னவோ. ஆதியின் மனம் அவனையும் அறியாமல் ஒரு பதிலை அவளிடம் எதிர்பார்த்து மீண்டும் மீண்டும் கேட்டது. உமையால் இரும்பை விடவும் வலுவாக வைத்திருக்கும் அரணை தாண்டி இவன் எதிர்பார்த்த பதில் இறுதி வரை வரவில்லை. முடிவில் அப்படி ஒன்று இருந்தால்தானே இவள் வாய்மொழியாக வர ஏமாற்றமாக நினைத்தவன் உடைந்து போனான்.
அடுத்த புருஷன் தானே நான், என் கூட தானே உன்னால் வாழவே முடியாது. அப்புறம் ஏண்டி என்ன கல்யாணம் செஞ்ச? உனக்கு என்ன குறை? உனக்கு என்ன தலையெழுத்தா? இந்த நேரம் வாழ எவனையாவது கட்டியிருந்தா சந்தோஷமா வாழ்ந்திருப்பையே. அடக்க மாட்டாமல் கேட்டுக்கொண்டே இருக்க விழி மூடியபடி நங் நங் என சுவரில் பின்மண்டையால் முட்டிக்கொண்டவள், இப்படி சொல்லாதீங்க பிளீஸ் அலறி கதறி அழுதாள். இவளை காயப்படுத்திக் கொள்வதை காண சகிக்காதவன் நொடியில் வாயை மூடிக்கொண்டான். மறுநொடி மூச்சு கூட விடவில்லை. செய்யக்கூடாத பெரிய தவறை அறியாது செய்துவிட்டதை போன்ற குற்ற உணர்வை சுமந்தான். நெஞ்சோறும் பெரிதும் வலியை உணர்ந்தவன் இவன் புறமிருந்த சுவரில் சாய்ந்து கொண்டு விழி மூடினான். ஆதியின் வாயால் இந்த வார்த்தையை கேட்க இதயம் சுக்கு சுக்கு நூறாக சிதறி போனது உமையாளுக்கு. இந்த வார்த்தையை கேட்கத்தான் ஏழு மலை ஏழு கடல் தாண்டி வந்ததை போன்று அத்தனை கஷ்டத்தையும் தாண்டி இப்படி இவன் மனைவியாக அமர்ந்திருக்கிறேனா? நந்தினியின் கணவனாக நான் நினைத்ததே இல்லையே. என்னாதி எப்போதும் என்னாதி தானே. இவனுக்காகவே உயிர் வாழ்கிறேனே, இதில் வேறு ஒருவனை மணப்பதா? அதையும் இவன் வாயால் கேட்பதா? ஏன் இந்த உயிர் இன்னும் உடலில் உள்ளதோ? மரணத்துக்கு முதல் நொடி தேகம் தழுவும் வாதையை இப்போது உணர்ந்தாள் உமையாள். திருமணம் முடிந்த இத்தனை மாதங்களுக்கு பிறகும் இப்படி ஒரு வார்த்தை ஆதி உரைக்கிறான் எனில் இப்போதும் இவன் மனம் இந்த திருமணத்தை ஏற்கவில்லையா? இவன் மனதில் தன்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறான்? கேள்வியோடு குழப்பமான நிலையிலே மயங்கி போனாள் பேதை பெண். ஆதிக்கும் உமையாளுக்கும் இடையில் அவசியமான பேச்சுவார்த்தைகளை தாண்டி எதுவும் இல்லாமல் போனது. இருவருக்கும் இடையில் இருக்கும் மகள் மட்டுமே இவர்களை உயிர்ப்புடன் வைத்திருந்தாள். ஆதி கேட்ட அத்தனை கேள்விகளையும் விட இறுதியாக வேறு ஒருவனை மணக்க கேட்டதுதான் உமையாளின் உள்ளத்தில் தீராத தீக்காயமாகி போனது. அதை இவளால் ஜீரணிக்கவே முடியவில்லை. ஆதி தங்கள் திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற எண்ணத்தில் இருந்த உமையாளுக்கு அவள் உலகமே இருண்டு போனது. ஆதி இத்தனை நாள் தன்னை சுற்றி சுற்றி வந்ததெல்லாம் வெறும் சீண்டல் விளையாட்டு மட்டும்தானா? வேறு ஒருவனை மணக்க சொல்பவன் மனத்தில் தன்னை எந்த இடத்தில் வைத்துள்ளான்? வறண்ட பாலைவனமாக இருந்தவளுள் மீண்டும் முளைத்த ஆசைகள் துளிர்விட்டு செழிக்கும் முன் கருகி போனது. வெறுமையான உணர்வில் விரக்தியில் இருந்தாள் உமையாள். எப்போதும் முகத்தில் பூத்திருக்கும் மென்னகை தொலைந்து போய் சோர்ந்த தோற்றமாக காட்சியளித்தவளைக் கண்டு அனைவருமே விசாரித்தனர். மாமியார் புவனாவும் கூட ஏதோ இனிய செய்தி எதிர்பார்த்து விசாரிக்கத்தான் அனைவரின் கேள்விக்குமே மழுப்பாக பதிலுரைக்கும் உமையாள் நில்லாது நழுவியும் ஓடிவிடுவாள்.
ரங்கராஜன் நேரடியாகவே மகனையே அழைத்து வைத்து இருவருக்குள்ளும் பிரச்சனையா என விசாரித்தார். ஆதியோ அவர் கேள்விகளை மடக்கி அவரையே விசாரிக்க தொடங்கிவிட்டான். எப்படி தங்கள் திருமணம் நிகழ்ந்தது, எதனால் உமையாள் சம்மதித்தாள் என விசாரிக்க அவர் அறிந்த பதிலை உரைத்தார். இவன் குழந்தையை வளர்ப்பதற்காக அவளுக்கு ஒரு அடையாளமும் அங்கீகாரமும் தேவை என்பதால் தன் வார்த்தைக்கு உமையாள் மணந்தாள் என்றார். ஏற்கனவே உமையாள் கூறிய பதில்தான் இப்போது உண்மை என்றும் அறியவே மீண்டும் உடைந்து நொறுங்கி போனான். கொண்ட காயம் ஆறாது ஆழமாகி போனது. ஆதியும் உமையாளிடம் ஒதுக்கம்தான் காட்டினான். இன்னும் அவளின் ஒரு முத்தம் பசுமையான நினைவில் நின்று இவனை தவிக்க வைக்கிறது. அவள் மதிமுகம் பார்த்தாலே ஏதேதோ பொல்லாத ஆசைகள் கொல்லாமல் கொள்ளும். அதனாலே அதிகம் அவள் முகம் பார்க்காமல் தவித்தான். அவள் மடியில் படுத்து குழந்தை விளையாடும் போதெல்லாம் அறைக்குள்ளே இல்லாது ஓடிவிடுவான். உமையாளை பிடிக்கிறது, அவள் அருகாமைக்கு மனம் துடிக்கிறது. ஆன போதும் விலகி போனான் ஆதி. அவள் வாழ்வை இது நாள் வரையிலும் வீணடித்தது போதும், இனியும் கூடாதென உறுதியில் இருந்தான். நன்றி.